திரு சீனிவாசன், எங்க கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் வர வாய்ப்புள்ளதுன்னு ரொம்ப நாளா திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முதலமைச்சர் திரு ஸ்டாலினும் அதே மாதிரி கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்?
இல்ல, இது வழக்கமான முதலமைச்சர் சொல்லுகிற வழக்கமான தேர்தல் நடைமுறை அரசியல் தான்.
ம் எடப்பாடி பழனிசாமி சொல்றது
இதுல ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இல்ல, எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியை வீழ்த்துறதுக்கு வியூகம் அமைக்கிறது வந்து உணர்ச்சி உள்ளது. இது ஆளுங்கட்சி திமுக. இப்ப ஆளுங்கட்சிக்கு கள நிலவரம் என்னன்றது முதலமைச்சருக்கு தெரியும். அந்த டேபிள்ல ரிப்போர்ட் இருக்கும். அரசியலை வந்து எல்லாரும் எதிர்கட்சியாகவே நினைத்து திமுக தன்னுடைய அரசியல் நிகழ்வை நடத்த பார்க்கறாங்க இந்த கூட்டணியில. அதாவது தமிழகம் ஒன்றிணையுன்ற அந்த பாணியெல்லாம் இன்றைக்கு திமுக அரசை எதிர்த்து எல்லாம் ஒன்றிணைய போறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் இந்த நிலைக்கு வர்றார். அடுத்து இந்த பிரகடனம் பண்ணதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, அதிமுக கூட்டணியில் புதிதாக சேர நினைக்கின்ற கட்சிகளுக்கு இது வந்து ஒரு தளர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு ஒரு செய்தியா முதலமைச்சர் இந்த கருத்தை வைக்கிறார். திமுக கூட்டணி தான் நல்ல கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுக்கிறார். இந்த மூணாவது பாத்தீங்கன்னா இன்னொரு மெசேஜ் இதுல வந்து முக்கியமானது என்னன்னா, ஏற்கனவே திமுக கூட்டணியில பயணிக்கிற கட்சிகளுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறார். அதாவது புதிய அமைப்புகள்லாம் எங்கள்கிட்ட வந்துரும், அதனால உங்களுடைய பஞ்சாயத்தெல்லாம் நிறுத்திக்கிங்கிற மாதிரி ஒரு சிக்னலை கொடுக்கிறார். இதுதான் உண்மையான நிலவரம். என்னன்னா, இன்னைக்கு வடபச்சி வாங்கி கொடுத்து நார்மலா பேசி இதுதான் தொகுதின்னு கொடுக்கிற கதையெல்லாம் இங்க வேணாம் அப்படின்னு விசிகா முழக்க வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து நீங்க கடந்த தேர்தலில் பாஜக அண்ணா திமுக கூட்டணியை வச்சுதான் எங்களுக்கு தொகுதியை குறைச்சிங்க, இந்த வாட்டி அந்த பருப்பெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு நிறைய வேணும்னு இன்னைக்கு இடதுசாரிகள். இப்ப காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, ஆட்சியில அதிகாரத்துல எங்களுக்கு வேணும், தொகுதி எங்களுக்கு கூட வேணுங்கிறாங்க.
யார் சொன்னா?
அப்ப அப்படி அப்படி பஞ்சாயத்து
யார் அப்படி சொன்னது?
இல்ல, இப்படி தொகுதி பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த கூட்டணிய இது இது ஒரு லாஜிக், அரசியல் லாஜிக்கா முதலமைச்சர் இந்த கருத்தை வைக்கிறார். ஆனா யதார்த்தமான கள நிலவரம் என்பது திமுகவிற்கு முழுக்க முழுக்க இன்றைக்கு எதிராக தான் இருக்குது.
சரி, ஓகே. இல்ல, ஒரே ஒரு டவுட் தான். இப்ப எங்க பக்கம் சில கட்சிகள் வர வாய்ப்புள்ளதுன்னு முதலமைச்சர் சொல்லும் போது இயல்பாவே பல பத்திரிகையாளர்களும் பலரும் கணிக்கக்கூடியது தேமுதிகவோ இல்ல டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமகவோ வரும் அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இன்னும் பல கட்சிகள் எங்க பக்கம் வரும்னு, அப்படி யாராவது ஒன்னு ரெண்டு கட்சிகள் யூகமா கூட சொல்ல முடியும்னா எந்த கட்சிகளை சொல்லுவீங்க நீங்க?
இல்ல, அதாவது இப்ப ஒண்ணு வேணாங்க, திமுக கூட்டணி இருக்கிற விசிகாவுக்கு ஒரு பிராண்ட் இருக்கு. என்ன? அனைத்து மக்களுக்கான அரசியல், ஒரு மக்கள் சிறந்த மக்கள் ஆரோக்கியமான மக்கள் பணி, இது விசிகாவுக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல தலைவரா ஐயா திருமாவளவன் இன்றைக்கு தமிழக மக்கள்கிட்ட ஒரு புத்துணர்ச்சியோட போறாரு. அப்ப திமுக பிராண்டையே வச்சுக்கிட்டு இவங்க எவ்வளவு காலத்துக்கு ஓட்ட முடியும்? அப்ப மக்களை சந்திக்கிறப்ப அவங்களுக்கு தொகுதி நிறைய வேணும். அப்ப அண்ணா திமுக கூட்டணியில ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இன்றைக்கு அதாவது நாடாளுமன்ற தேர்தல் கணக்கை வந்து சட்டப்பேரவை தேர்தலில் கணக்கு பார்க்க கூடாது.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க சொல்ற லாஜிக் எல்லாம் கரெக்ட்.
இல்ல சீனிவாசன், என்னுடைய கேள்வியை தெளிவா புரிஞ்சுக்கங்க. வர வாய்ப்புள்ளதுங்கிறது வேற, நீங்க வர விருப்பம் தெரிவிக்கிறதுங்கிறது வேற. நீங்க சொல்றது விருப்பம்
இல்ல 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 அவங்களுக்கு உள்ளார்ந்த எண்ணம் இருக்குங்க, உள்ளார்ந்த எண்ணம்
இல்ல, அவங்களுக்கு அந்த
பிஜேபியோட போக மாட்டேன்னு
இருக்கும்.
ம் இல்லைங்க, அதுதான் நானும் அதுதான் நானும் கேட்கறேன்.
சொல்லிட்டாங்கல்ல, எப்படி போவாங்க அவங்க?
இல்லை, இங்கே திரு வன்னியரசே விளக்கம் கொடுத்துட்டாரு. அவர் அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தான், அதிகாரப்பூர்வமாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் சிக்கல் இல்லை. நான் என்ன கேட்குறேன், கூட்டணிக்கு மேலும் மேலும் சில கட்சிகள் வர வாய்ப்புள்ளதுங்கிறது வேற, நீங்க வர விருப்பம் தெரிவிக்கிறதுங்கிறது வேற. நீங்க விருப்பம் தெரிவிக்கிறீங்க, விசிகா எங்க கூட வரணும், அவங்களுக்கு நல்ல அடையாளம் இருக்கு, இடதுசாரிகள் எங்க கூட வரணும், அவங்களுக்கு நல்ல அடையாளம் இருக்கு, இல்ல மதிமுக எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்னு ஒரு சில பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் வேற. வர வாய்ப்புள்ளதுன்னு நான் கேட்கிறேன், உங்க விருப்பத்தை கேட்கல. அப்படி எந்த கட்சிகள் இருக்கு?
திமுக கூட்டணிக்கு எந்த புதிய கட்சிகளும் போக வாய்ப்பு இல்லை.
ம்
முதலமைச்சர் அரசியல் நடைமுறைக்காக சொல்றார்.
ம்
திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளை வேற நோக்கத்துக்காக வெளியில வர்ற சூழ்நிலை இருக்கு இருந்தா நான் சொல்றேன். அப்ப இங்க இல்ல உறுதிப்பாடு இல்லைங்க, கள நிலவரம் அப்படி இருக்கு.
என்ன சூழல், என்ன சூழல் இருக்கு?
நீங்க சிவகங்கை சிவகங்கையில நடந்த இந்த அஜித்ன்ற அந்த படுகொலைக்கு வந்து யார் பொறுப்பு? அந்த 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 ஊர் தான் இன்றைக்கு திருப்பு தீர்ப்பு எழுத போகுது இந்த ஆட்சிக்கு.
ம் ம் ம்
அப்ப இந்த திமுக ஆட்சி மக்களுக்கு ஒரு ஒரு விரோத போக்கை ஏற்படுத்துகிற இந்த ஆட்சிக்கு வந்து கூட்டணி கட்சிகள் எப்படி பொறுப்பாவாங்க?
ம் ம் ம்
இன்றைக்கு அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், இடதுசாரிகளா இருக்கட்டும், பல்வேறு கட்சிகளை உள்ள திரை போட்டு நீங்க மறைக்கிற அதெல்லாம் அவங்க ரசிக்கிறாங்களா?
ம்
தமிழ்நாட்டினுடைய இதை வந்து நீங்க வந்து திரை போட்டு மறைக்கிறீங்களே, அதுக்கு அவங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
ம்
அப்ப அந்த கூட்டணியில விரிசல் ஏற்பட போகுது.
ம் இந்த இந்த முடிச்சிடட்டும் வரேன். ம் ம்
அந்த கூட்டணியில இருந்து இங்கதான் வரப்போறாங்க.
ம் ரைட்.
புதிதாக இருக்கிற எந்த கட்சிகளும் அங்க வர்றதுக்கு தயாரா இல்லை.
ம் இல்ல, அவங்க தெளிவா ஒண்ணு சொல்றாங்கல்ல திரு சீனிவாசன், பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில நாங்கள் இடம்பெற மாட்டோம். தீவிர ஆக்சுவலா அந்த கூட்டணி ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய அடிப்படை இடையே வந்து பாஜக எதிர்ப்புங்கிறது தான். நீங்க பாஜக கூட கூட்டணியில இருந்துகிட்டு அவங்கெல்லாம் எங்க கூட வருவாங்கன்னா அது எப்படி நம்ப முடியும்? அது நம்பகத்தன்மையான கருத்தா எப்படி இருக்க முடியும்?
அதாவது ஒரு மக்கள் விரோதமான ஒரு அரசு தமிழ்நாட்டில் நடக்குது.
ம்
நாங்க கூட்டணி அண்ணா திமுக கூட்டணி பாஜகவோடு இருக்கிற முக்கிய காரணமே ஒரு மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்பணுங்கிற நோக்கத்துல தான் ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம்.
சரி.
அவங்களுடைய அவங்களுடைய சித்தாந்தத்துல அண்ணா திமுகவோ அண்ணா திமுக சித்தாந்தத்துல பாஜகவோ அல்லது மற்ற கட்சிகளோ எந்த சித்தாந்தத்தையும் உள்நோக்கி வச்சுக்கல.
ம் ம்
திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அந்த நோக்கத்துல இருக்கிறோம்.
ம் ம்
அப்ப அந்த நோக்கத்துல இருக்கிற கட்சிகளோடு கட்சியை ஆட்சி செய்ய புதிய ஒரு ஒரு எழுச்சி ஏற்படுத்தணும்னு நினைக்கிற மக்கள் சக்திகள் எல்லாம் அதிமுகவை தேடி வருவாங்களா, திமுகவை தேடி போவாங்களா?
ம் ம் நீங்க பிஜேபி கூட இருக்கிறது தாங்க இங்க பிரச்சனைன்னு அவங்க சொல்றாங்க.
ஒரு லாஜிக் வேணாமா?
அதைத்தான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்.
அவர் சொல்லும்போது விரிசல் விழும் வரும் அப்படின்னு அந்த ஓ வடிவேல் ஒரு படத்தில் சொல்ற இலவு காத்த கிளி இலவு காத்த கிளின்னு ஒன்று காத்துக்கிட்டே இருக்காங்க, இந்த கூட்டணி எப்போ விரிசல் விழும். ஒரு நான் ஸ்பெசிஃபிக் ஸ்டேட்மெண்ட்ஸ், ப்ரெஸ்ஸுக்கு கேட்குற கேள்விக்கு லீடர்ஸ் ரியாக்ட் பண்ணுறதை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு உள்நோக்கத்தை கற்பிச்சுட்டு இவங்க அதிருப்தியாக இருக்காங்க, அதனால கூட்டணியை விட்டு விலகி வந்துருவாங்க அப்படின்றாங்க. இன்னொன்று அதிமுக சொல்றது ஒன்று வேடிக்கையாக இருக்குது. அதிமுக ஆதரவாளர்கள்லாம் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். சரி, திமுக வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்க நாலு வருஷத்துல பண்ணது தமிழ்நாட்டுக்கு தெரியாதா?
அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. ம்
நீட்டு போயிடுச்சு, ஸ்டெர்லைட்ல வாய் திறக்கல, இந்த மாதிரி ஒரு ஒரு மாநில உரிமை பறிக்கப்பட்ட போதெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
ஓகே ம் ஓகே, அவர் பதில் சொல்ல விரும்புறாரு.
மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க?
ரைட், அவர் இணைப்புக்கு வந்துட்டார், அவர் பதில் சொல்ல விரும்புறாரு, சொல்லுங்க.
நீங்க பொய்ய சொன்னாலும் பொருத்தம் சொல்லணும்.
ஆ
நீங்க நாலு ஆண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நீங்க மாநில உரிமை பேசுறீங்களே, எந்த மாநில உரிமையை தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறீங்க?
இல்ல இது இது
ஓகே, இருங்க, நீங்க அடுத்த சுற்றுல சொல்லுங்க சொல்லுங்க.
மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க மாலை முரசு தொலைக்காட்சியை.
ஆ
ம் ம் ம்
அப்ப நீங்க வந்து எல்லாம் ஏமாற்ற அரசியல். நீங்க செங்கலை வச்சுக்கிட்டு பிரச்சாரம் போனீங்களே, அந்த நீட்டை வாங்கி கொடுத்துட்டீங்களா?
ம்
அப்ப அண்ணா திமுக கிளைம் பண்ணுது சார், நாங்க வந்து ஏழு புள்ளி அஞ்சு உள்ஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கோம், அண்ணா திமுக கிளைம் பண்ணுது.
ம் ம்
காவேரி வைகை குண்டாறு திட்டத்துக்கு அண்ணா திமுக ஆரம்பிச்சு வச்சிருக்க அண்ணா திமுக உரிமை கோருது. நாங்க பட்டியல் போட தயாரா இருக்கிறோம். மருத்துவ கட்டமைப்பு, சமூக உரிமைகள் எல்லாமே நாங்க வாங்கி கொடுத்திருக்கிறோம். திமுக என்ன சார் மீட்டு கொடுத்தீங்க?
ரைட், சரி,
என்ன மீட்டு கொடுத்தீங்க?
இல்ல உச்ச உச்ச
இந்த நம்பிக்கையில
அப்ப இது பூரா போலி
இல்ல இல்ல
நீங்க தேர்தலை சந்திக்கிறீங்க.
வேஷம்
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம். உச்ச நீதிமன்றத்துல ஆளுநர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை வாங்கி கொடுத்தது அது மாநில உரிமை.
சார். சார் மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல.
கலைச்சிருங்க. அது அது மாநில உரிமை கிடையாதா?
மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க சார்.
கலைச்சிடலாமா? அது மாநில உரிமை கிடையாதா?
மக்கள்
இருங்க வரேன் இருங்க வரேன்.
திமுகவை மக்கள் நம்பலங்க
எய்ம்ஸ் எய்ம்ஸ் கட்டி முடிச்சிட்டாங்களா சார்?
சார்.
ஒன்பது
திமுகவை மக்கள் நம்பல, வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. நீங்க என்ன நாடகம் நடிச்சாலும் அது நடக்காது.
அதான் இதான் இலவு காத்த கிளி தான் இது.
அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல இல்ல ஒரு
நீங்க கள நில கள நிலவரத்தை போய் பாருங்க, மக்கள்கிட்ட போய் கேளுங்க. நீங்க
ம்
டேய் ஏங்க
எந்த தரப்பு மக்களுக்கு நீங்க வந்து இந்த அரசு நல்லது செஞ்சிருக்கு?
ஆ
அப்ப மக்கள் விரோத ஒரு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தான் இந்த கூட்டணி.
ஓகே
இந்த கூட்டணியை நான் நோக்கி எல்லா கட்சிகளும் வருமே தவிர ஒரு சாதாரண மாவட்டத்தில் இருக்கிற வட்டார கட்சிகள் கூட வர தயாரா இருக்கு.
ம் ஓகே
திமுகவை நம்பி எந்த கட்சியும் வராது.
ஓகே, நன்றி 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 சீனிவாசன்.
முதலமைச்சர் பேசுறது நடைமுறை அரசியல் தான்.
திரு சீனிவாசன், நிறைவா
அதாவது சிமெண்ட்டுக்கு வியாபாரம் பண்ற மாதிரி கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் எங்க வணக்கத்திற்குரிய அண்ணன் வன்னியரசன் சொல்றாரு பாருங்க, அதாவது இந்த அண்ணா திமுகவை எந்த கொம்பனும் கபலீகரம் பண்ண முடியாதுன்னு பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார்.
சொல்லுங்க. ம் ம்
அதனால இது இது இந்த விளையாட்டெல்லாம் திமுகவோட அரசியல் விளையாட்டு.
ம் ம்
அதுக்கு அடுத்து வர்றேன், திமுக மக்கள் நலனுக்கு எதிரான கட்சி, திமுக கூட்டணி மக்கள் விரோத கூட்டணி, அதை வீட்டுக்கு அனுப்பணும்.
ம் ம்
இந்த ஒற்றை புள்ளியில தான் இன்றைக்கு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க போகுது.
ம்
அதனால இந்த இந்த
எல்லா கட்சிகளுமா
அவங்க கிட்ட வர கட்சிகள்னு சொல்றாரு.
நோக்கத்தோட தமிழ தமிழக மக்களுடைய நலன்கள்,
ம்
ஒன்றிணைவான்னு சொன்னீங்களா?
சமூக உரிமைகளை மீட்டெடுக்க அதிமுக கூட்டணிக்கு தான் எல்லா கட்சிகளும் வருவாங்க.
ம்
முதலமைச்சர் சம்பிரதாயமா சில விஷயங்களை சொல்றாரு, அதுல எந்த விதமான உண்மைத்தன்மை இல்லை. மக்களுக்கு கள நிலவரம் தெரியும். எல்லா தரப்பு மக்களும் திமுகவை எதிர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு முதலமைச்சர் நேரடியா வந்து அவசர அவசரமா களத்துல இறங்கி எல்லா கட்சியும் கூப்பிடுறாரு. இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் அவர் நம்பல. அதுதான் முக்கிய காரணம்னு நான் பதிவு பண்றேன்.
அவரே சொல்லிக்கிறார்.
சரி, நன்றி.